லாலிபப்பு, இங்கே பார்த்தியா? எல்லா கிளாஸும் எவ்வளோ ஜாலியாக இருக்குது ஆனுவல் டே ப்ரோக்ராமில். இது என்னடா நம்ம கிளாஸ் மட்டும் இப்படி இருக்குங்க? இதுங்கெல்லாம் வேஸ்டா ஜெய். சரி வா வா, நம்ம மேம் வர வரைக்கும் ஒரு டான்ஸை போடுவோம். டேய், கிளாஸ் ரூம்லலாம் டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கடா. தேவையில்லாமல் பிரின்சிபல் சாரை பார்க்க வச்சிடாத. ஒழுங்காக போய் இடத்துல உட்காரு, மேம் வராங்கடா.
Good morning students. Wow, எல்லாரும் கலர் ட்ரெஸ்ல ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. Very good, very good. இன்னையில இருந்து நம்ம ஸ்கூல்ல annual day program rehearsal start ஆகுது. எல்லாரும் ரெடி தானே?
நாங்களாம் ரெடி தான் மேம். நீங்கள் தான் என்ன யார் யார் என்னென்ன ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோன்னு சொல்லவே இல்லையே மேம். நானும் அஜயும் என்ன பாட்டுக்கு மேம் ஆட போகிறோம்?
சொல்றேன்டா, அதுக்கு தான்டா வந்திருக்கேன். இங்க பாரு, இன்னைக்கு தான் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, யார் யார் என்னென்ன ப்ரோகிராம்ல பார்ட்டிசிபேட் பண்றீங்கன்னு. நான் லிஸ்ட் வாசிக்கிறேன், அவங்கவங்க போயிட்டு கோஆர்டினேட்டர் மேமை மீட் பண்ணீங்க, ஓகேவா? எல்சா, மலர், நீங்க ரெண்டு பேரும் என்ன சாங் ஆட போறீங்கன்னா, மேகம் கருக்குது சாங் இருக்குல்ல, அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் ஆட போறீங்க. உங்க கோஆர்டினேட்டர் மேமை மீட் பண்ணீங்க. அப்புறம் ஆதினி, ரோஸ், நீங்க ரெண்டு பேரும் பட்டிமன்றத்துல இருக்கீங்கம்மா. பண்டி, ஹரீஷ், கிஷோர் மூணு பேருக்கு என்ன சாங்னா, நான் ரெடி தான் வரவா குரூப் டான்ஸ்ல இருக்கீங்கப்பா. அப்புறம் அஜய், லாலிபாப், நீங்க ரெண்டு பேரும் வந்து உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி அந்த சாங்ல இருக்கீங்க. நெக்ஸ்ட் பூஜா, சிக்கி, மிக்கி மூணு பேரும் ராதை மனித சாங் இருக்குல்ல, அந்த சாங்ல நேம் செலக்ட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது சாங் சேஞ்சஸ் வேணும்னா பிரின்சிபல் சாரை மீட் பண்ணி நீங்க சாங் சேஞ்ச் பண்ணிப்பீங்களா? ஓகேவா? ஏதாவது டவுட் இருக்கா?
மேம், எங்களுக்கு சாங் சேஞ்சஸ்லாம் எதுவும் இல்லை மேம். ஆனால் அந்த டான்ஸு காஸ்டியூம்லாம் யார் மேம் ரெடி பண்ணி கொடுப்பா?
காஸ்டியூம், மேக்கப் பொருள் எல்லாமே உங்க கோஆர்டினேட்டர் மேமே ரெடி பண்ணுவாங்கப்பா. ஒருவேளை உங்களுக்கு ரெடிமேட் செட் ஆகாது, நாங்க கிளாத் வாங்கிட்டு போய் ஸ்டிச் பண்ணிக்கிறோம்னு நீங்க நினைச்சீங்கன்னா கிளாத் வாங்கிட்டு போய் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 500 ருபீஸ் நீங்க கொடுத்ததுல இருந்து லெஸ் பண்ணிப்பாங்க.
டேய் அஜய், நம்ம வெளியில் போய் தைச்சோம்னா 500 ரூவா குறைச்சிப்பாங்களாமே. நம்ம வேணால் வாங்கிட்டு போய் வெளியில் கொடுத்து தச்சுப்போமாடா. ஆளுக்கு 500 ரூவான்னா 1000 ரூபா மிச்சமாக உண்டா? ஆமாண்டா, 1000 ரூபாய்க்கு எவ்வளோ வாங்கலாம். பேசாம நம்ம வெளியிலேயே கொடுத்துருவோம்டா. மேம், எனக்கும் அஜய்க்கும் ரெடிமேட்லாம் செட் ஆகாது மேம். ஒல்லியாக இருக்கிறதுனால ரொம்ப லூஸாக இருக்கும் மேம். நாங்கள் கிளாத்தாக எடுத்துகிட்டு போய் வெளியிலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடுறோம் மேம்.
ஓ ஓகேடா, அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் நான் மேம்ட்ட சொல்லி கிளாத் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க வெளியில கொடுத்து ஸ்டிச் பண்ணீங்க.
செமடா லாலிபப்பு, ஆளுக்கு 500 ரூவானா 1000 ரூபா மிச்சமாகுது. அதை வச்சுட்டு ஒரு மாதத்துக்கு நம்ம ஜாலியாக வாங்கி சாப்பிட்லாம். பாருடா, இந்த ஐடியா கூட தெரியாமல் எப்படி உட்காந்துருக்கானுங்கன்னு. நம்ம தான்டா அந்த கிளாஸ்லேயே தைரியமான பசங்க. கிஷோரு, 500 ரூபா மிச்சமாகுதுன்னு வாங்கிட்டு போகிறானுங்கடா. வெளியில் தையக்கூலியே ஒரு செட்டுக்கு 1000 ரூபா வரும்டா.
விடுடா, அவனுங்க இந்த 500 ரூபாய வீட்டுக்கு தெரியாம ஆட்டையை போடலான்னு பிளான் பண்றானுங்க. போய் சுத்தி பார்த்துட்டு வரட்டும், அப்போதானே தெரியும் அவனுங்களுக்கு.
அஜய், லாலிபாப், இந்தாங்க உங்களோட கிளாத். இத நல்ல டைலரா பார்த்து கொடுங்க. ப்ளூ கலர் இருக்குல்ல, அதுல பேண்ட்டும் கிரீன் கலர்ல ஷர்ட்டும் தைக்க சொல்லிருக்காங்க, சரியா?
ஓகே மேம், நாங்கள் பார்த்துக்குறோம் மேம். மேம், அப்புறம் அந்த 500 ருபீஸ் எப்போ மேம் கிடைக்கும்?
ஆனுவல் டே முடிஞ்ச உடனே கொடுத்துருவாங்க அஜய். ஓகே ஸ்டூடண்ட்ஸ், நீங்க எல்லாருமே ரிஹர்சலுக்கு போலாம். எல்லாரையும் வர சொல்லிருக்காங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
லாலிபப்பு, நம்ம ஃபஸ்ட்டு டைலர் ஷாப் போயிட்டு இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரிஹர்சல் போகலாம், சரியா? யார் கம்மியாக தைக்கிறான்னு ஃபஸ்ட்டு தேடி கண்டுபிடிக்கணும். வா, இதுவே பெரிய வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேய் தம்பி, மிஷினுக்கு என்ன போட்டியா? டெய்லியும் வந்தோடனே என்ன போடணும்னு சொல்லியிருக்கேன்ல. என்னதான் நீ வேலை பார்க்குற? வர அந்த துணி எடுத்து வச்சுக்கிற, சாயந்தரம் ஆனால் பேட்டா வாங்கிட்டு கிளம்பிடுற. ஒரு வேலை செய்றியா?
வேலை இருந்தால் தானே பார்க்க முடியும் முதலாளி. போன வாரம் மெஷினுக்கு எண்ணெய் போட்டேன், அதுக்கப்புறம் ஒரு தடையாவது மெஷினை போட்டிருக்கீங்களா? சும்மா சும்மா எண்ணெய் போட்டு எண்ணெயாக வழிஞ்சு கிடக்கு முதலாளி.
அடே ஏன்டா அப்படி கத்துற? இப்படி தொழில் ரகசியத்தை வெளியில சொல்லாதடா. துணி வந்தாதானடா தைக்க முடியும். நம்ம ஊர்ல ஒரு பையன் கூட துணியை கொண்டு வந்து கொடுக்க மாட்டான்.
எப்படி முதலாளி வருவாங்க? போன தீபாவளிக்கு 2 பேர் ஜாக்கெட் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நீங்கள் ஒழுங்காக தைச்சிங்களா? ஆம்பளை போடுற சட்டை போல் தைச்சி கொடுத்துட்டீங்க. அதை கொண்டு வந்து அவங்க நம்ம மூஞ்சிலே விட்டு அஞ்சிட்டு காசை வாங்கிட்டு போயிட்டாங்க. நீங்கள் ஒழுங்காக தைச்சா தானே முதலாளி நம்ம கடைக்கு வருவாங்க. நானும் ஏதாவது தையல் கற்றுக்கலான்னு உங்கள்கிட்ட வந்து சேர்ந்தேன். இது வரைக்கும் எண்ணெய் போட மட்டும்தான் முதலாளி கற்றுக்கிட்டேன். இப்படியே போனால் ரொம்ப போர் அடிக்குது முதலாளி.
அடே நான் என்னடா பண்றது? கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருக்குன்னு கொஞ்சம் பெருசா தைச்சேன். அது அவளுங்களுக்கு பிடிக்கலன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாளுங்க. போனா போட்டோம் விட்றா.
ஆனால் முதலாளி எனக்கு ஒன்று மட்டும் புரிய மாட்டேது. இந்த கட்டிங் பீஸ்லாம் கிடக்க, இதை மட்டும் என் கூட்டையே சொல்ல மாட்டீங்க. அப்புறம் அந்த துணிலாம் இருக்க, ஏன் இதை கொடுத்தவங்க வாங்கிட்டே போக மாட்டுறாங்க முதலாளி?
இதுதான் நம்மளோட தொழில் ரகசியம். அந்த கட்டிங் பீஸ்லாம் இருக்க பாரு, இதெல்லாம் கூட்டவே கூடாது. இப்படிலாம் கடந்தாதான் அங்கே வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் அந்த துணிலாம் இருக்க பார்த்தியா, அதெல்லாம் நானே காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்கேன்டா. பார்க்குறவங்களுக்கு ஒரு பில்டப்பாக இருக்கட்டும்னு. எப்படி நம்மளோட ஐடியா? என்னடா பேசிட்டு இருக்கும் போதே போய் உட்காந்து தூங்கிட்டு இருக்க? இங்கே வாடா, இங்கே வா. இதுதான் என்னோட புது பிளான். இதை கொண்டு போய் கடைக்கு முன்னாடி இந்த போர்டை மாட்டி விடு. இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். பார்த்தல, ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு 500 ரூபா தான். அப்புறம் ஒரு செட்டு தைச்சா ஒரு செட்டு இலவசம் வேற போட்டிருக்கான். பாரு கூட்டம் எப்படி பிச்சுக்க போகுதுன்னு.
அஜய், அங்கே பாத்தியா? பேண்ட்டு ஷர்ட்டு தைக்கிறதுக்கு 500 ரூவாயாம். அப்புறம் ஒரு செட்டு தைச்சா ஒரு செட்டு இலவசமாண்டா. சூப்பர் இல்லை? வாடா வாடா, இது போல் கடை தாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். இங்கே பாரு, கடை பேர் ஜப்பான் டைலரா. செம்மையாக தைப்பாருன்னு நினைக்கிறேன். வாடா, செம, நமக்கு இன்னைக்கு லாட்ரி அடிச்சிருக்கு.
அடடா, வாங்க தம்பி, வாங்க வாங்க. என்ன நிறைய துணிலாட்டு வந்திருக்கீங்க? பார்த்தீங்களா, இந்த ஊர்லேயே நம்ம கடை தான் ஃபேமஸான கடை. அதுவும் நம்ம கடையில் இப்போ ஆஃபர் வேற போட்டிருக்கோம். ஒரு செட்டு தைச்சா ஒரு செட்டு இலவசம்னு.
ஆனுவல் டேக்கு ட்ரெஸ்ஸு தைக்கணும் அண்ணாச்சி, 2 செட்டு தைக்கணும்.
முதலாளி ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷன் நினைக்கிறேன். நம்ம வேணா பசங்களை வேற நல்ல கடைக்கு அனுப்பி விட்ருவோமா?
வாயை மூடிட்டு ஃபர்ஸ்ட் போய் துணியை வாங்கிட்டு என்ன தைக்கணும்னு கேட்டுட்டு வா.
பாவம் இந்த பசங்க ஆள் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டானுங்க. என்ன நடக்க போதோ.
அண்ணாச்சி இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் கலரில் வந்து சட்டை தைக்கணும் அண்ணாச்சி. அப்புறம் அந்த ப்ளூ கலரில் வந்து பேண்ட்டு தைக்கணும் அண்ணாச்சி. நல்லா ஸ்டைலாக தைச்சி கொடுங்க. நாங்கள் வந்து இந்த உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாட்டுக்கு டான்ஸ் ஆட போகிறோம் அண்ணாச்சி.
அதெல்லாம் எதுவும் பயப்படாதீங்கப்பா, சூப்பராக தைச்சிடலாம். துணியை கொடுத்துட்டு போங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க, வந்து வாங்கிக்கலாம்.
ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்கிக்கலாம். ஆனால் வாங்குறப்ப எப்படி இருக்க போதுன்னு தான் தெரியல. பாவம் இந்த பசங்க என்ன ஆக போறானுங்களோ. முதலாளி பசங்களுக்கு அளவு எடுத்துட்டு அனுப்பிவிடுங்க முதலாளி. அளவு இல்லாமல் நம்ம எப்படி தைக்கிறது?
அட என்னடா நீ இப்படி சொல்லிட்ட? நான்லாம் பார்வையிலே அளவு எடுத்துருவோம்டா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சைஸ் தான் வரும். சரி ஓகே, உங்களோட திருப்திக்காக ஒரு அளவு எடுத்துருவோம். அங்கே வாங்கப்பா ரெண்டு பேரும். அளவை நோட் பண்ணிக்கடா. சட்டை ஹைட் வந்து 2 இன்ச்சு, அப்புறம் வந்து இடுப்பு வந்து 4 இன்ச்சு பேண்ட்டுக்கு, சரியா? அப்புறம் ஹைட் வந்து 2.5 இன்ச்சு. தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு ஏதாவது வேலை இருந்தால் முடிச்சுட்டு வாங்க. ஒரு மணி நேரம் மட்டும் டைம் கொடுங்க எனக்கு. முடிச்சு சூப்பராக வச்சிருவேன், வந்து வாங்கிக்கலாம். போயிட்டு வாங்கப்பா.
என்ன அண்ணாச்சி சொல்கிறீங்க? ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடுவீங்களா? எதிர்பார்க்கவே இல்லை அண்ணாச்சி. டேய் லாலிபப்பு கேட்டியா? அப்போ வா, நம்ம கடைக்கு போயிட்டு வந்துடுவோம். கரெக்டாக இருக்கும் டைமு.
டேய் தம்பி, பாத்தியா போர்டு மாற்றினோடனே எப்படி நம்மளோட வியாபாரத்தை, ரொம்ப நாள் கழிச்சு வியாபாரம் வந்திருக்கு, கடகடன்னு முடிக்கணும் வாடா.
முதலாளி, பசங்க ஏதோ ஆனுவல் டே ப்ரோக்ராம்னு சொன்னானுங்க, கொஞ்சம் பார்த்து நல்லா தச்சு கொடுங்க முதலாளி.
என்னடா என்னைய கலாய்க்கிறியா? நான் ஜப்பான்ல 10 வருஷம் டைலராக வேலை பார்த்தவன், எனக்கு நீ சொல்லித்தர? சரி சரி, போய் உட்காந்து காஜா கட்டுற வேலையை பாரு, கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும்.
அடேங்கப்பா, டேய் லாலிபப்பு இங்கே பாத்தியா எவ்வளோ சாக்லேட் இருக்கு? ஆஹா அக்கா, இதெல்லாம் எவ்வளோக்கா?
தம்பி, அந்த ஃப்ரண்ட்ல இருக்கிறதெல்லாம் ஒண்ணு 10 ரூபாப்பா. சாக்லேட் இருக்கும், அதுல கிஃப்ட் இருக்கும்.
ஆஹா, சாக்லேட் ப்ளஸ் கிஃப்ட் 10 ரூபா தானா? அப்போ அதுலேயே நாங்கள் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிறோங்க்கா. இந்தாங்க காசை பிடிங்க. இதில் எதை எடுக்கிறதுன்னு வேற தெரியலையே. டேய் லாலிபப்பு, இந்த ஐபாலில் ரெண்டு, அப்புறம் அந்த டெடியில் ரெண்டு எடுத்துக்கிட்டோமா? உனக்கு ஓகே தானே? இரு, என்ன கலர் எடுக்கலாம்? ஓகே ஓகே, இதில் ப்ளூவும் அந்த ஆரஞ்சும் எடுத்துப்போம். லாலிபப்பு எங்கே பாரு, எனக்கு ஒரு ப்ளூ ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். அதே போல் உனக்கும் ஒரு ஆரஞ்சு ஒரு ப்ளூ, ஓகேவா? ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக தான்டா இருக்குது. உள்ளே என்ன இருக்குன்னு தான் தெரியல. சரி, இதில் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு பக்கம் இதில் சாக்லேட் இருக்குது, ஒரு பக்கம் என்ன இருக்குது? கிஃப்டா? ஆஹா, டேய் இங்கே பாருடா, ஷார்ப்னர் இருக்குடா, சூப்பர் இல்லை? என்னடா அஜய், உனக்கு ஷார்ப்னர்லாம் வேறு வந்திருக்கு. சரி, என்னோடதுல என்ன இருக்குன்னு நான் பார்க்கட்டுமா? என்ன வந்திருக்கும்? அடடா, சூப்பர் கிஃப்ட் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இது என்னடா இது? ஐயய்யே, ஒரு ஸ்மைலி ஆட்டம் இருக்குடா. சரி, டெடிலையாவது என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த பக்கம் சாக்லேட் இருக்குது, இந்த பக்கம் டே இங்கே பாருடா, எனக்கு ஒரு ரேஸ் கார் ஆட்டம் வந்திருக்குடா.
இருடா இருடா, இதில் ஏதாவது நல்லதாக வந்தால் நான் உனக்கு தந்துடுறேன். இதில் என்ன இருக்குன்னு தெரியலையே. இது என்னதுடா அது ஜல்லி ஆட்டம் இருக்கு. டேய், இது சும்மா தூக்கி போட்டு ஒட்டி ஒட்டி விளையாடுவோம்ல, அது தாண்டா வந்திருக்கு. ஐயய்யே, சரி ஓகே விடு. சரி வா, அவ்வளோதான். சாக்லேட் சாப்பிட்டுட்டு டைலர் கடையில் போய் தச்சுட்டாரான்னு கேட்போம், வாடா.
துணி நிறைய தான் கொடுத்துருக்கானுங்க. எதுக்கு வேஸ்ட் ஆக்கிட்டு நல்லா கொஞ்சம் பெருசாகவே தச்சு கொடுத்துருவோம். வளர்ற பசங்க தானே, வச்சு போட்டு பானுங்க. ஆஹா, எந்த துணியில் சட்டை எந்த துணியில் பேண்ட்டுங்கிறத மறந்துட்டானே. சரி பரவாயில்ல, எந்த துணியாக இருந்தானே. டேய் கடகடன்னு சீக்கிரம் பட்டன்லாம் கட்டி முடிடா, வந்துருவானுங்க பசங்க. நம்ம ஒரு மணி நேரத்தை தச்சு தரோன்னு சொல்லியிருக்கோம், வாக்கு தான் நமக்கு முக்கியம். பாரு எல்லாம் ரெடி ஆகிட்டு. எங்கே அந்த பசங்க?
டேய் பாருடா, அண்ணாச்சி அதுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க போல. சூப்பரு அண்ணாச்சி, எல்லாம் முடிஞ்சிச்சா?
அட என்னப்பா நீங்கள், இந்த அண்ணாச்சி சொன்னது தான்ப்பா. நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன்ப்பா. நீங்கள் தான்ப்பா வர்றதுக்கு லேட் ஆக்கிட்டீங்க. வாங்க வாங்க, வந்து போட்டு பாருங்க, எல்லாம் ரெடியாக இருக்குது.
அட என்ன அண்ணாச்சி இப்படி பண்ணிட்டீங்க? ப்ளூ கலரில் பேண்ட்டு தான் தைக்க சொன்னாங்க, நீங்கள் சட்டை தைச்சிருக்கீங்க. அதுவும் இவ்வளோ பெருசாக நைட்டி போல் இருக்கு அண்ணாச்சி.
அட என்னப்பா நீ புரியாத பையனா இருக்க. சட்டை எவ்வளோ பெருசாக இருந்தானே பேண்ட்டுக்குள்ளே தானே விட போற, என் பண்ணிட்டா சரியாயிடும்பா. பேண்ட்டை போட்டு பாரு.
இங்கே பாருங்க அண்ணாச்சி, பேண்ட் எவ்வளோ பெருசாக பாவாடை போல் தைச்சிருக்கீங்க. இதை நான் பிடிச்சிக்கிட்டே தான் நிற்கணும் போல். கலண்டு கலண்டு கீழே விழுது அண்ணாச்சி. இதை எப்படி நான் போடுறது? கொஞ்சம் டைட்டாக தைக்கணும்னு தான் நாங்கள் கடைக்கே எடுத்துகிட்டு வந்தோம்.
அட விடுங்கப்பா, என்னப்பா இதுக்கெல்லாம் வருத்தப்படுறீங்க? வளர்ற பசங்க வச்சு போட வேணாமா? துணியை போய் வேஸ்ட் பண்ணுவாங்களா யாராவது? சூப்பராக இருக்குப்பா, லைட் வெளிச்சத்தில் ஒன்றும் தெரியாது.
அட கடவுளே, டேய் லாலிபப்பு, இதை நம்ம போட்டு போனோம்னா நம்ம கிளாஸே நம்மளை பார்த்து சிரிக்கும்டா. இங்கே பாடுறா அந்த அண்ணாச்சி எப்படி தைச்சி வச்சிருக்காருன்னு, கேவலமாக இருக்குடா.